வணக்கம். ஸோ இப்போ வந்து சிவரஞ்சனி பார்க்கலாம். சிவரஞ்சனி வந்து வாசிக்கணும். ஐயோ நான் என்ன செய்வேன், என் அதிபல மந்திரிமார்கள் வையவே நமனுலகம் சேர்ந்தார்கள் என்று சொல்ல, வையவே நமனுலகம் சேர்ந்தார்கள் என்று சொல்ல, குரலது கேட்கின்றது. கூறிய வாளெடுத்தார் களவாடியவர்களோ கடுகென மறைகின்றாரே, கடுகென மறைகின்றாரே, கடுகென மறைகின்றாரே. சிவரஞ்சனில் பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு வந்து நிறைய இருக்குது. ஒரு சிலது பாடுறேன், ஒரு சிலது அப்படியே சொல்கிறேன் நான். இப்போது இந்த கேபி சுந்தரம்மாளோட ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். ஔவையார் வேஷத்தில் இருப்பாங்க, எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சினிமா பாட்டு அது. காலத்தில் அழியாத காவியம் பெற வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். இந்த பாட்டு. அப்புறம் வந்து ஒரு ஜீவன்தான் நானா ஓயாமல் இசைக்கின்றது அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அதுவும் சிவரஞ்சனி தான். அப்புறம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நானும் உந்தன் உறவை, அந்த பாட்டு. அப்புறம் கர்நாடிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறை ஒன்றும் இல்லை மூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, அந்த பாட்டு. என்னோட நல்லாத்து கிருஷ்ணன் சார் ஒரு பாட்டு கற்றுக் கொடுத்தாரு. எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய், உன்னை காண துடிக்கின்றேன், எங்கே சென்றாய்? கோபியர் கூப்பிட்டால் ஓடி வந்தாய், உன்னை கூவி அழைக்கின்றேன், எங்கே சென்றாய்? பார் மீது உனையின்றி எனக்கா துணை, அந்த பரந்தாமன் அருளுக்கு ஏது இணை, அந்த பரந்தாமன் அருளுக்கு ஏது இணை. அப்புறம் நிறைய சிவரஞ்சனியில் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வேற எதனா சினிமா பாட்டோ இல்லை கர்நாடிக்லையோ இல்லை கூத்துலையோ எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ப்போம். இன்னொரு ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, அந்த காதல் படத்துல பரத் அந்த படத்துல வந்து உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன், உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இருப்பேன், கண்மணியே கண்மணியே கழுவதே. ஸோ இது மாதிரி நிறைய சிவரஞ்சல் வந்து சினிமா பாட்டு ப்ளஸ் கூத்துல கர்நாடிக்லேயே நிறைய பாட்டு இருக்குது. இப்போது ஒரு சில ராகத்துக்கெல்லாம் வந்து சினிமாவில் இருக்கிற பாட்டை வந்து ரெஃபரன்ஸாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இருக்கிற இடத்துல வந்து யாருமே வந்து கர்நாடிக் மியூசிக்கில் வந்து சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்லியிருக்கிறாங்க, முத்துசாமி தீட்சிதர்னு சொன்னார் அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டு வளர்ந்தது கிடையாது. நம்ம கேட்டு வந்தது என்னவோ எம்எஸ்வி பாட்டோ, இளையராஜா பாட்டோ, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் வந்து நம்ம கேட்டு வளர்ந்துருக்கிறோம். அப்படின்ற பட்சத்தில் ஒரு ராகத்தை வந்து நம்ம கற்றுக்குறோம் இல்லை ஒரு அது என்னன்றது தெரிஞ்சுக்கும் போது அது சம்மந்தப்பட்டு உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுதோ அது ஒரு அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து ரெஃபரன்ஸாக வச்சு நம்ம பாடணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக புரியுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால தான் உங்களுக்கு வந்து மேபி கர்நாடிக் மியூசிக்லேயோ இல்லை கட்டை கூத்துலேயோ இல்லை வேறு எதனா தெருக்கூத்து பாணிலையோ இல்லை சினிமா பாட்டுலேயோ எதில் இருந்தாலும் சரி, அந்த எண்ட் ஆஃப் the டே நம்ம அந்த ராகத்தை கற்றுக்குறோமா அப்படின்றது தான். அந்த ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோமா, எந்த முறையில் கற்றுக்குறோன்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நான் அட்ரஸ் பண்ண வேண்டிய அட்ரஸ் பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம். உங்களுக்கு ஏதாவது அதேமாதிரி பாட்டு இந்த ராகத்தில் இருக்குது, சிவரஞ்சனி ராகத்தில் இந்த பாட்டெலாம் நான் கேள்விப்பட்டேன் அப்படியா, இல்லை டவுட்டாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.